வணக்கம். தனுசு ராசி ஆனி மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்களும் கிரகங்கள் அமர்ந்த இடத்தை வைத்து பார்க்கும்போது அசுப பலன்களும் என்று இருக்கும். இந்த பலன்களை ஒவ்வொரு ராசிகளிலும் கிரகங்கள் அமருவதை வைத்து மாத பலனாக சொல்லப்படும். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆனி மாதத்தில் எத்தகையான நற்பலன்கள் தீய பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். எப்பொழுதுமே அவசரமும் ஆதங்கமும் வேகமான துடிப்புடன் செயல்பட்டு வெற்றிகளை தட்டி பறிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் ஒவ்வொரு நாளும் மிகவும் வேகமாக செயல்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை அறிந்து கொள்ளலாம். முதலில் சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்காமல், முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப வேகமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும், எதையும் வேகமாக செய்து வெற்றிகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஓடுவது தவறல்ல, உழைப்பது தவறல்ல. ஆனால் அவசரத்தை குறைத்து கொண்டால், கோபத்தை குறைத்து கொண்டால், வரக்கூடிய பாதகத்தை அறியாமல் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் தனுசுவுக்கு எப்பொழுதுமே வெற்றி இருக்கும். ஆனால் அது கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாக இருக்க வேண்டும். இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 6/7 6ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 ஆனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:50 நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கின்ற 2.25 நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடமாவது கடன் பெறுவது கொடுப்பது கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள், வேலை செய்கின்ற இடத்தில் இருப்பவர்கள் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். கோபம் அதிகரிக்கலாம். பொறுமையாக செயல்பட்டால் வெற்றிகளை ஈஸியாக பெறலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 9/7/2024 ஆனி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:11 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்த பலன்களை பற்றி பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் சனி பகவான். தனுசு ராசிக்கு கும்பராசி மூன்றாம் இடம். சனி பகவான் இருப்பது தைரியத்துக்கு குறைவிருக்காது. தைரியம் அதிகமாக இருக்குதுனாவே தப்பையும் சேர்த்து செய்வோன்னு தான் அர்த்தம். சனி பகவான் பாவ கிரக வரிசையில் வருபவர். அவர் நற்பலன்களை தருவதை விட கெடு பலன்களை உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் அனுபவ பாடங்களை கொடுப்பார். ஆகையால் அதிக தைரியம், அதிக துணிச்சல், அதிகமாக உங்களுடைய செயல்பாடுகள் வேகம் என்பது குறைத்து கொள்வது மிகவும் உத்தமமாக இருக்கும். ராகு பகவான் நான்காம் இடத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது உங்களுக்கு சுகஸ்தானம் பாதிக்கும். சுகஸ்தானம் எப்படி பாதிக்கும்? நம்ம ஒரு பொய்யை சொல்லுவோம். அந்த ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு அதுக்கு இன்னும் ஒரு 9 பொய்யை சேர்த்து சொல்லணும். எதுக்கு? ஒரு உண்மையை சொல்லிடலாமே. நான்காம் இடத்தில் மாயக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அமர்ந்தாலே நமக்கு உண்மை என்பது மறைத்து பொய்யையும் உண்மையாக நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். தனுசு ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருந்தால் இத்தகையான பாதக கிரகங்களில் இருக்கக்கூடிய பாதகத்திலிருந்து நாம் மீண்டு வரலாம். அடுத்ததாக செவ்வாய் பகவான் ஐந்தாம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமருவது பூர்வ புண்ணியத்தால், பூர்வ புண்ணிய பலத்தால் நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். குரு பகவானை பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தில் இருப்பது ருண ரோக சத்ருஸ்தானம். ரணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. நோய், கடன், பகை, எதிர்ப்பு ஒவ்வொன்றையும் கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து பார்க்கணும். தனுசு ராசிக்காரங்க நோயாளிகளாக மாறுவது, கடனாளிகளாக மாறுவது, நோய், கடன், பகை, எதிர்ப்பு, எதிரிகளும் பகையாளிகளும் அதிகமாக மாறக்கூடிய காலகட்டம் இது. விழிப்புடன் இருக்க வேண்டும்.
ஆறாம் இடத்தில் குரு பகவான் வந்துவிட்டாலே நாம் அதிகமாக அன்பு பாசம் வைத்தவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அதிகப்படியாக நம்பிக்கைத்தனமாக இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களால் சில கஷ்ட நஷ்டங்கள் வரும். அது எந்த உறவாக இருந்தாலும், கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும், அடுத்ததாக நமக்கு இரத்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் சில கெடு பலன்கள் வரும். விழிப்புடன் இருக்கணும். சரி, அதெல்லாம் வரலையா, சிறு நோயாவது வந்து போகும், அல்லது கடன் தொல்லைகளாவது சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பொறுமை மிக அவசியம். ஏழாம் ராசியில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் சென்ற மாதத்தில் சில குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு உறவுகளால் சிக்கல்கள் ஏற்பட்டு இருந்து வருமான குறைவாக இருந்திருந்தால் இம்மாதத்தில் அது அனைத்தும் சரி செய்யப்பட்டு உங்களுக்கு நற்பலன்கள் கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை இதனால் வரையில் வெறுத்து ஒதுக்கி இருந்தாலோ அல்லது சிறு சண்டைகளோ பிரச்சனைகளோ இருந்தாலோ அது விலகி ஒற்றுமை என்பது நல்லபடியாக இருக்கும். அடுத்ததாக கேது பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது, அதாவது ஊரை விட்டு வெளியே ஊருக்கு வேலைக்கு போகிறது, செய்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடுறது, இல்லைன்னா செய்கிற வேலையில் வந்து மன திருப்தி இல்லாமல் மன அமைதி இல்லாமல் அந்த வேலையை செய்யாமல் நிற்க வைக்கிறது, வருமான குறைவால் நிற்க வைக்கிறது, அல்லது வேலை செய்கிற இடத்துல வந்து சில பிரச்சனைகள் வரும், அதனால் வேலையில் தடங்கல்கள் ஏற்படும். அப்படி தடங்கல்கள் ஏற்பட்டால் உங்களுக்கு வேலையில் அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருங்காலத்தில் அமர்ந்துவிடும். உடனுக்குடனே கிடைச்சிடாது, வருங்காலத்தில் கிடைக்கும். கிரக அமர்வு என்பது சொந்த ராசி அதிபதி, அதாவது தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான் ஆறிலே இருக்கும்போது போராட்டங்கள் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். இதற்கு பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்து இறை நம்பிக்கையுடன் பொறுமையாக இருந்தால் வரக்கூடிய பாதகங்களை கூட சாதகங்களாக மாற்றிவிடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.